அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பத்து மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து கார்த்திகை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது தொடங்கிடுச்சு. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை மதியம் பன்னிரெண்டு முப்பது அப்படிங்கும்போது வந்து முடியுது. புதன்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசைங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். அதுவும் கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு மிக மிக உரிய நாளாக வந்து கருதப்படுது. இந்த நாளில் செல்வம் சேரணும், பல மடங்கு பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் செய்யும் போது கண்டிப்பாக கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட நான்கு இடத்துல நம்ம வைப்பதன் மூலமாக பணம் சேரும், நோய் நீங்கும், கஷ்டம் கவலைகள் எல்லாமே நம்ம விட்டு போகும், வீட்டில் நிம்மதி மகிழ்ச்சி வந்து பெருகும்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட இரும்பு பொருளை தண்ணீரில் போட சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா எந்த ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து அவசியமாக அதை நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது வற்றாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத பார்த்துடலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக இதை செய்யலாம். எந்த நேரத்தில்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் ராகு காலம் வந்து இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் தாராளமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா இந்த நாள் முழுவதுமே நமக்கு அமாவாசை திதி வந்து இருக்குது, நாளை மதியம் வரைக்குமே இருக்குது. சரிங்களா? ஒருவேளை இன்றைக்கி உங்களால் செய்ய முடியலன்னா கூட நாளைக்கு மதியத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு நல்ல பலன் தான் வந்து கிடைக்கும். நம்ம சாதாரணமான நாளில் செஞ்சு ரிசல்ட் கிடைக்கலினாலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் செய்யும்போது கண்டிப்பாக பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அவசியமாக வந்துட்டு எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலியான மண்ணகல் இருந்துச்சு அப்படின்னா அந்த மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைனா சின்னதாக ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு வந்துட்டு அதை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. துணியினுடைய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம், சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், இந்த நாலு கலரில் ஏதாவது ஒரு கலரில் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. கருப்பு, நீலம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். நான் சொன்ன அந்த நாலு கலரில் ஏதாவது ஒரு கலரில் எடுத்துக்கோங்க. துணி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி மண்ணகல் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா எண்ணெயெல்லாம் போகிற மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு சுற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் முக்கியமான பொருட்கள் வந்து ஒன்றா சேர்த்து வைக்க போகிறோம். இதன் மூலமாக நமக்கு அதிகப்படியான பண வரவு வந்து உண்டாகும். சரி, அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல் பொருள் கொத்தமல்லி விதைகள், அதாவது தனியா விதைகள் அப்படின்னு வந்து சொல்லும் இல்லையா. இது வந்து நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பும் வந்து உண்டாகும். அதனால தான் நம்ம இந்த விதைகளை வந்து இந்த நாளில் பயன்படுத்துகிறோம். ஒரு எண்ணி பத்து விதைகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும், நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயம்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் அப்படிங்கிறது பசைத்தன்மை நிறைந்தது. பணத்தை வந்து வீண்வரையம் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு மெயினான பொருளாக இந்த வெந்தயம் வந்து பயன்படுது. மேலும் புதன் பகவானுக்கு பச்சைப்பயிறு அப்படிங்கிறது உகந்த தானியம்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் உகந்ததுன்னு பார்க்கும்போது இந்த வெந்தயத்தை வந்து சொல்லலாம். மேலும் இதுவும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசி பெற்றது, குரு பகவானின் அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுவும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு இந்த மாதிரி எண்ணிக்கை கணக்கில் இல்லைங்க அப்படின்னு ஒரு அரை ஸ்பூனு அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு நாணயம் வந்து வைக்கணும். ஏதாவது ஒரு நாணயம், அஞ்சு ரூபா இல்லைன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில்லறை காசு. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். சரிங்களா? அதனால் ஏதாவது ஒரு காசு எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து வைங்க. ஏன்னா இன்றைக்கி பெருமாளுக்குரிய நாள். மேலும் மகாலட்சுமி தாயாருக்காகட்டும் பெருமாளுக்காகட்டும் இந்த பச்சை கற்பூரத்தின் நறுமணம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிகப்படுத்தி தரக்கூடியதில் இந்த பச்சை கற்பூரமும் ஒன்று. சரிங்களா? இப்போ வந்து இந்த தனியா விதை, அதே போல் வெந்தயம், அடுத்து இந்த பச்சை கற்பூரம், இந்த மூணையும் வந்து சேர்த்துக்கணும். பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சில்லறை காசு ஏதாவது ஒன்று பயன்படுத்துகிறோம். இப்போ இதை நீங்கள் உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு மனதார இன்றைக்கி முன்னோர்களுக்குரிய நாளாக இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களை மனசில் நினச்சிக்கோங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரை மனசார வந்து வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு பெருகணும், வீட்டில் எப்போவுமே பணம் வந்து நிரம்பி வழியணும், கையில் காசு இல்லைங்கிற ஒரு நிலமை எங்களுக்கு வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. சுத்தமாக இருக்கிறீங்கங்கும்போது ஒரு நிமிஷம் இதை பூஜை அறையில் வச்சு வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனசுக்குள்ளாரியே வேண்டிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் விளக்கில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அப்படியே பீரோவில் வச்சுக்கலாம். நீங்கள் பர்ஸில் வைக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த துணி தான் வந்து யூஸ் பண்ணணும். சரிங்களா? அந்த நாலு கலரில் துணி சொன்னேன் இல்லையா, அதில் தான் வந்துட்டு நீங்கள் சின்னதாக இது ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ விளக்கில் போட்டு காமனாக அதை வந்து பீரோவில் வச்சுக்கலாம். இது மூலமாக பணம் வந்து பெருகிட்டு இருக்கும். பர்ஸில் சின்ன சின்னதாக உங்கள் கணவருக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று, இப்போ உங்கள் பசங்க வேலைக்கு போயிட்டுருக்குறாங்கும்போது அவங்களுக்கு ஒன்று, இந்த மாதிரி சின்ன சின்ன முடிச்சியாக கட்டி பர்ஸில் வந்து வைக்கலாம். இதன் மூலமாக பர்ஸில் இந்த பணம் சேர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க பாருங்கள். அதுக்கு பார்த்தோம்னா இந்த தரித்திர நிலை அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க.
அதெல்லாம் வந்து நீங்கிடும். அதாவது எதிர்மறை சக்தி எல்லாமே நீங்கிட்டு பணம் எப்போதுமே பர்ஸில் வந்து நிரம்பி வழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான், சரிங்களா? நீங்கள் எத்தனை வேணாலும் இது மாதிரி ரெடி பண்ணலாம். எங்கெங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே எல்லாம் வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கலாம். இது வந்து எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வச்சுருக்க அந்த பச்சை கற்பூரம் காற்றுல வந்து கரைஞ்சி போயிடும். வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு வாரம் வரைக்குமே நறுமணம் வந்து இருக்கும் தான், சரிங்களா? அதனால் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். தனியா விதைகளும் நல்லா வாசமாக தான் இருக்கும். அதனால் ஒரு அடுத்த அமாவாசை வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதன் பிறகு அப்போது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ மண்ணகல்ல வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த காசை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற பொருட்களை நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானமாக வந்து போட்டுருங்க. இப்போ துணியில் கட்டி வச்சுக்கிறவங்களும் அதே மாதிரி தான். அதில் இருக்கிற காசை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த பொருட்களை மட்டும் மண்ணில் போட்டுட்டு அந்த துணியை நீங்கள் மறுபடியும் அலசி மற்ற பண வரவுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? இந்த கொத்தமல்லி விதைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா வந்து செல்லு வருவதற்கு வந்து வாய்ப்பு அதிகம். அதனால் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா பதினஞ்சு நாள்லேயே நீங்கள் இதை வந்துட்டு மாற்றிடுங்க, சரிங்களா? பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். அதனால் அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.